நீலகிரி மாவட்ட காவல்துறை சார்பாக மாவட்டத்தில் உள்ள அனைத்து பள்ளிகளிலும் அந்தந்த காவல் நிலையம் மூலமாக பள்ளி மாணவர்கள் கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகள் குறித்து விழிப்புணர்வு வழங்கப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக உதகை ஜீவன் காவல் நிலையம் சார்பாக உதவி காவல் ஆய்வாளர் நிஷாந்தினி தலைமையிலான காவல்துறையினர் மாணவர்களிடையே போதைப் பொருட்கள் பயன்படுத்தாமல் இருப்பது, முடி அலங்காரம் செய்வது, இருசக்கர வாகனங்களை பள்ளி மாணவர்கள் இயக்குவது போன்ற விஷயங்களில் மாணவர்கள் கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகள் குறித்து விழிப்புணர்வு வழங்கினார்கள். இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் பள்ளியின் தாளாளர், தலைமை ஆசிரியர் பெரியநாயகம், ஆசிரியர்கள், மாணவர்கள் கலந்து கொண்டனர்.
18 வயசுக்குள்ள இருக்கிற ஒரு பையன் இல்லை பொண்ணு வண்டி ஓட்டி வராங்கன்னா அந்த வண்டியை நாங்கள் பிடிச்சி வச்சுட்டு அவங்களுக்கு 25,000 ரூபா நாங்கள் ஃபைன் பண்ணுவோம். இல்லையா அவங்க பேரண்ட்டை வந்து அந்த வண்டி ஓனர் 3 மாசத்துக்கு நாங்கள் ஜெயிலுக்கு அனுப்புவோம். இந்த ரெண்டு ஏதோ ஒன்று பண்ணி தான் ஆகணும். சரிங்களா? இப்போ புதுசாக இந்த லா வந்துட்டு உங்களுக்கு சொல்லணுங்கிறதுக்காக தான் வந்தோம். நான் வண்டி நிறுத்தி செக் பண்ணும்போது முக்கால்வாசி சொல்றது என்னன்னா, ஸ்கூல் பையன் உங்களை நான் பார்த்துருக்கேன், நீங்கள் எங்கள் ஸ்கூலுக்கு வந்துருக்கீங்க, நான் ஜோசப் ஸ்கூலில் படிக்கிறேன், சிஎஸ்சிஎம்ல படிக்கிறேன், தெரசாவில் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படின்னு ஏன்னா உங்களுக்கு அதை பற்றி இன்னும் தெரியல. தயவுசெய்து உங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கு போய் சொல்லுங்க. ஒரு வேளை உங்களோட சின்ன பசங்க உங்க வீட்டில் இருக்கலாம். உங்க வாழ்க்கை முன்னாடி போகிறதுக்கான ஒரு இடம். நீங்க வந்துட்டு என்ன பண்ணுறீங்கன்னா இந்த கூலிப்பு, ட்ரிங்க்ஸு, கஞ்சா அந்த மாதிரி யூஸ் பண்ணிட்டு மற்றவங்க சேர்ந்து இருக்கக்கூடாது. நாங்கெல்லாம் படிச்சோம்னா அந்த காலத்துல என்னன்னே தெரியாது. இப்பதான் இதெல்லாம் வந்து ரொம்ப அதிகம். அது இந்த ஊர்ல ரொம்ப அதிகமா இருக்கு. கஞ்சாங்கிறது வந்துட்டு ஒரு 20 வயசு வந்து இந்த கீழே இருக்கிறது உங்க திறமையை வளர்த்துருக்காங்க மேடம். உங்க வந்துட்டு நாங்கள் சொல்லிக் கொடுக்க தான் முடியும். உங்க திருத்த வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது, ஃபாதருக்கும் கிடையாது. நீங்க திருத்தலைன்னா நாளைக்கு போய் ஜெயிலுக்கு வந்து திருத்துவார். அதுதான் நடக்கும்.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.